என் விஸ்வகுல சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விஸ்வ தமிழ் கழகத்தின் பொதுச் செயலாளர் KM சாமி பேசுகிறேன். அண்மையில் கோவையில் நடந்த GST கலந்தாய்வு கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராம் அவர்கள் விஸ்வகர்மா என்பது ஜாதி அல்ல, விஸ்வகர்மா என்பது குலத்தொழில் அல்ல என்று அவதூறாக பேசியுள்ளார். சிறு உளிசுத்தில் வைத்திருப்பவர்கள் அனைவருமே விஸ்வகர்மாக்கள் என்று கூறுவது வேடிக்கையாக உள்ளது. விஸ்வகர்மாக்கள் என்பது யார்? கொல்லர், தச்சர், கண்ணார், பொற்கொல்லர், சிற்பி, இந்த 5 பேரும் தான் விஸ்வகர்மா என்பது கூட தெரியாமல் ஒரு மத்திய நிதியமைச்சர் கூறியிருப்பது வேடிக்கையாக உள்ளது. இதனை கண்டித்து சேலம் கோட்டை மைதானத்தில் 1/10/2024 செவ்வாய்க்கிழமை காலை 11 மணி அளவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நம் இன சொந்தங்கள் அனைவரும் இனம் காக்க, குலம் காக்க அனைவரும் திரண்டு வாரீர் வாரீர் என்று கூறி விடைபெறுகிறேன்.